السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு செய்தி ஹதீஸ் கிரந்தங்களில் இடம்பெற்றிருக்கிறது. நான் என் சிறிய அன்னை மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது வீட்டிலே இரவு தங்கியிருந்தேன். மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யார் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி. எனவே மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபியும் தங்கியிருக்கிற வீட்டில் நான் படுத்திருந்தேன். நீளமான ஒரு தலையணையிலே நீண்ட வாக்கில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் படுத்திருந்தார்கள். நான் குறுக்கே படுத்து கொண்டேன் என்று சொல்கிறார்கள். அவ்வாறு படுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதி இரவுக்கு உறங்கி அதற்கு பிறகு எழுந்து தண்ணீர் துருத்தியிலிருந்து தண்ணீர் பையிலிருந்து ஒது செய்து இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக 12 ரக்காத்துகள் தொழுது முடித்துவிட்டு அதற்கு பிறகு அவர்கள் வித்திரை தொழுதுவிட்டு படுத்தார்கள். அதிகாலை பாங்கு சொன்னதும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பாங்கு சொன்னதும் எழுந்து மிகச் சுருக்கமாக 2 ரக்காத்துகள் முன் சுன்னத்தை தொழுதுவிட்டு பள்ளிக்கு தொழச் சென்றார்கள் என்கிற ஒரு செய்தியை இப்னு அப்பாஸ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இதிலே தலையணையிலே படுத்திருந்தோம் என்கிற ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. ஒரே தலையணையிலே 2 பேர், அதனுடைய குறுக்கு வாட்டிலே இப்னு அப்பாஸ் சிறு குழந்தை படுத்திருக்கிறது. நான் ஒரு நண்பருடைய வீட்டிற்கு சென்றிருந்தேன். அவர் ஒரு மார்க்க அறிஞரும் கூட. அவரோடு பேசி கொண்டிருக்கிற போது இரவு வேளை வந்துவிட்டு அவருடைய பிள்ளைகள் 3 பிள்ளைகள் ஒரு நீண்ட தலையணையை எடுத்து கொண்டு வந்தார்கள்.
இவ்வளவு நீளத்தை நான் இதுவரைக்கும் தலையணையிலே பார்த்ததில்லை. அவரிடத்திலே ஆச்சரியப்பட்டு கேட்டபோது சொன்னார், எங்கள் வீட்டிலே ஒரே ஒரு தலையணை தான். நான், மனைவி, பிள்ளைகள் எல்லோரும் நீளமாக ஒரு தலையணையிலே உறங்கிக் கொள்வோம் என்று அவர் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று பொருட்களை மறுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடாது. அதில் ஒன்று இந்த தலையணை. தலையணை ஒன்று, பால் ஒன்று, நறுமணப் பொருள் ஒன்று. இது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நான் பயன்படுத்த மாட்டேன், இது எனக்கு தேவையற்றது என்று மறுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். தலையணை என்பது ஒரு ஆழ்ந்த உறக்கத்திற்கு, ஒரு நல்ல உறக்கத்திற்கு துணை செய்யக்கூடியது. ஆழ்ந்த உறக்கம் இருந்தால்தான் மனிதன் அடுத்து சுறுசுறுப்பாக எழுந்து தன்னுடைய எல்லா வேலைகளையும் செய்ய முடியும், குறிப்பாக இபாதத்தும் செய்ய முடியும். எனவே அதை மறுக்கக்கூடாது. இரண்டாவது, பால் என்பது அது பசி தீர்க்கும் பொருளாகவும் தாகம் தணிக்கும் ஒரு பொருளாகவும் இருக்கிறது. சொர்க்கத்தினுடைய ஒரு குடிபானமாக இருக்கிறது. எனவே அதை மறுக்கக்கூடாது. நறுமணப் பொருள் நல்ல சிந்தனைகளை உருவாக்கும், மணமாக்கும், நம்மை சூழ்ந்த இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல எண்ணங்களை உருவாக்கும். எனவே அது ஒரு ஆரோக்கியமான வழிமுறை. எனவே அதையும் மறுக்கக்கூடாது என்று சொன்னார்கள். மறுக்கக்கூடாது என்று சொல்வதனால்தான் முஸ்லிம்கள், இறை நம்பிக்கையாளர்கள் பெரும்பாலும் மணத்தோடு இருக்கிறார்கள், மணப்பொருளை உபயோகித்து கொண்டே இருக்கிறார்கள். இதை பார்க்கிற மற்ற மக்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது, இவர்கள் சரியாக குளிக்க மாட்டார்கள் போல தெரிகிறது, இவர்கள் சரியாக உடலை சுத்தமாக வைத்து கொள்ள மாட்டார்கள் போல் தெரிகிறது, அதனால்தான் அந்த குறையை மறைப்பதற்காக இவ்வாறு மணப்பொருளை பூசுகிறார்கள் என்று எண்ணுகிறார்கள். இது தவறு. ஒரு இறை நம்பிக்கையாளன் பரிசுத்தமாக இருப்பதைப் போல வேறு எவரும் இருப்பார்களா என்று சந்தேகம்தான். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் அங்க சுத்தி, தொழுகைக்கு செல்லும் போதெல்லாம் அங்க சுத்தி, பிறகு மலஜலம் கழித்தால் கட்டாய சுத்தம். மலஜலம் கழித்தால், குறிப்பாக சிறுநீர் கழித்தால் சுத்தம் செய்யாத எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய பார்வையிலே அது தண்டனைக்குரிய குற்றம். எனவே கட்டாயமாக சுத்தம் செய்து விடுவார்கள். பிறகு கணவன் மனைவி இணைந்தால் கட்டாய குளிப்பு இருக்கிறது. பிறகு இதைவிட மேம்பட்டதாக அல்லாஹ் ஒரு வசனத்திலே இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன், பாவ மன்னிப்பு கேட்கிறவர்களையும் பரிசுத்தமான மனிதர்களையும் இறைவன் விரும்புகிறான் என்கிற ஒரு வசனம். இறைவன் விரும்புகிற காரியத்தை எவராவது விட்டு வைப்பார்களா? எனவே மணப்பொருள் பூசுவதற்கு வேறொன்றும் காரணம் அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிற காரணம்தான். எனவே இந்த மூன்று பொருட்களையும் நாம் மறுக்காமல் பயன்படுத்த கற்றுக்கொள்வோம். அதன் வழியாக மாநபியின் சுன்னத்துக்களை பேணி நடப்போம். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.